Ready guard. Only left jab punches மட்டும் பண்ணணும், ஓகேவா? ஸ்டாண்டிங்லேயே பண்ணணும். லெஃப்ட் லெக் மட்டும் ஃபார்வர்டு எடுத்து வச்சு பஞ்சஸை லெஃப்ட் ஹிப்பு நல்லா ட்விஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் லெஃப்ட் ஷோல்டர் நல்லா ஃபார்வர்டு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். பஞ்சஸ் கரெக்டாக ரீச் ஆகும், கனெக்ட் ஆகும் டார்கெட்டில், ஓகேவா? சின் டவுன் பண்ணிக்கோ. பிரித் இன் பிரித் அவுட் நார்மலாக வச்சுக்கோ. பிரித் அவுட் பண்ணு பஞ்சஸ் பண்ணும்போது, ஓகே? ரைட் ஓவர் நல்லா புஷ் பண்ணும்போது லெஃப்ட் ஃபார்வர்ட் லெக் என்ன பண்ணணும்? ஸ்லைடிங் பொசிஷனில் மூவ் ஆகணும். கிரவுண்ட் விட்டு கால் மேலே வரக்கூடாது. Up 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 change up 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 change up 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 change up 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 change. One two பண்ணும்போது பாடி கோஆர்டினேஷன் கிரவுண்டு கான்டாக்ட் ப்ராப்பராக இருக்கணும். நீ ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும். பாடி டோட்டல் பாடி ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கணும், ஓகேவா? பஞ்சஸ் பண்ணும்போது மட்டும் ஃபிஸ்ட் நல்லா டைட் பண்ணிக்கணும். பிரித் இன் பிரித் அவுட் நார்மலாக வச்சுட்டு பிரித் அவுட் பண்ணணும். பஞ்சஸ் பண்ணும்போது ஒவ்வொரு பஞ்சஸுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கணும் பிரித் அவுட்டு, ஓகேவா? டார்கெட் பாருங்கள். லெஃப்ட்டு ரீச் ஆகும்போது ரைட் ஓவர் நல்லா புஷ் பண்ணணும். பஞ்சஸ் பண்ணும்போது ரைட் கிராஸ் அடிக்கும்போது ரைட் லெக் எடுத்து வச்சு அடிக்கணும், ஓகேவா? Ready up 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 up. Punches அடிச்சு நிறுத்தாதப்பா, பவராக அடி. Up up ready guard up up. Timing கொடுக்காத. ஒரு பஞ்சஸ் இன்னொரு பஞ்சஸ் டைமிங் கொடுக்காத. நல்ல ஷோல்டர் நல்லா ஃபார்வர்டு பண்ணுவாங்க. ஹிப்பை ட்விஸ்ட் பண்ணால் தான் ஷோல்டர் ஃபார்வர்டு வரும். Up up change up up change up up change up up change up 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 change. Relax.